கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நேரத்திலும் கூட யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், யோசுவா 3:7. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற ஒரு தேவன், நம்மை அதிசயமாய் நம்மை நடத்துகிற தேவன். அவரை நம்புகிற பிள்ளைகளை அவர் மேன்மைப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆனால் சில நிபந்தனைகள் உண்டு. அதை அவர் யோசுவாவுக்கு சொல்லியிருப்பார். அதுக்கு முன்னால் உள்ள வசனங்களை பார்க்கும்போது யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான் என்று. இந்த காரியங்களை யோசுவாவோடு ஆண்டவர் பகிர்ந்திருப்பார். அது மட்டும் இல்லை, ஒரு நிபந்தனை, எல்லாரும் உங்களை நீங்கள் என்ன செய்யணும், பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், அப்போதான் கர்த்தர் நம்முடைய வாழ்விலே அற்புதங்களை செய்ய முடியும். இன்னொரு நிபந்தனை என்னவென்றால், அந்த உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் தூக்கி செல்லும் போது, அது யோசுவா 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, உங்களுக்கும் அதற்கும் இடையிலே 2000 முழ தூரமான இடம் இருக்க வேண்டும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர்களாக. இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லி கட்டளையிட்டார்கள். அன்பானவர்களே, இப்படியாக சில நிபந்தனைகளோடு வாழும்போதுதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மைப்படுத்த முடியும். அவர் சொல்லுகிற கட்டளையின்படியும் நடக்க வேண்டும். நாளை தினத்திலே அற்புதங்களை காண வேண்டும் என்றால் இந்த நாளிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார். பின்பு யோசுவா, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும் அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறவருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்னே யோர்தானிலே போகிறது. இல்லை, அந்த 7 விதமான ஜாதிகளை உங்களை விட்டு துரத்தி விடுவேன். அதற்கு அடையாளமாக உடன்படிக்கை முன்னாக செல்கிறது. அங்கே என்ன நடக்கும்? உடன்படிக்கை எடுத்து செல்கிறாங்க. வழியிலே வந்து ஒரு யோர்தான் நதி வருகிறது. அந்த யோர்தான் நதி சொல்லப்படுகிறது 15ஆம் வசனத்தில், யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். அறுப்பு காலம் முழுதும் அது அதிக வெள்ளத்தோடு கரை புரண்டு போகுமா. ஆனால் நடக்கிறது என்ன தெரியுமா? அந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்ட உடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். அல்லேலூயா. அந்த ஆசாரியர்கள் சுமந்து வருகிற அந்த உடன்படிக்கை பெட்டியை கஷ்டத்தோடு சுமந்து வருகிற நேரத்தில் அந்த யோர்தான் அந்த நதி கரை புரண்டு வருகிற நேரத்தில் அவருடைய உள்ளங்கால் பட்ட உடன்தானே ஒரே குவியலாக குவிந்தது என்று பார்க்கிறோம். 13ஆம் வசனத்திலையும் சொல்லப்படுகிறது. யோசுவா 3:13, சம்பவிப்பது என்னவென்றால் சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்திலே மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றார். அப்படியே நின்றது. அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் சொன்னார், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நான் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன், நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன். கீழ்ப்படிந்தனால தான் முழுமையாக ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்ததின் நிமித்தமாகத்தான் அங்கே ஒரு பெரிய அற்புதங்கள் நடந்தது என்று பார்க்கிறோம். ஆகையினால் அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் எப்போதும் அந்த கீழ்ப்படிதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை அவர் விரும்புகிறவராகவும் காணப்படுகிறார். கீழ்ப்படியும் போது நாம் அற்புதங்களை காண ஆயத்தப்பட வேண்டும். எதற்காக? அற்புதங்களை காண. 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரை நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். ஆண்டவர் ஒருவருக்கே. அந்த அற்புதங்களை காண வேண்டும் என்றால் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் ஒருவரே பாவங்களை மன்னிக்க வல்லமை உள்ளவர், அற்புதங்களை செய்கிறவர், நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவேன் என்று வாக்களித்திருக்கிற ஒரு தேவன். ஆகையினால அங்கே சொல்லப்படுகிறது, முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களாக இருந்தால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? முழு இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க வேண்டும்.
அவர்தான் இந்த உலகத்திலே பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்ட வேத வசனத்தின்படி இந்த உலகத்திலே அவர் ஏழ்மையின் கோலத்தில் பிறந்து தாழ்மையாய் வளர்ந்து சிலுவையின் மரண பரியந்தம் வரை அவர் கீழ்ப்படிந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி என்னையும் உங்களையும் ரட்சிக்க அவர் பாடுபட்டு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்று உயிரோடு இருக்கிற தேவன், அவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும், அவரையே ஆராதிக்க வேண்டும். அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். இன்னும் ரெண்டாம் ஒரு வருகை இருக்கிறது. முதல் வருகை நம்ம கடந்த டிசம்பர் 25 அவருடைய பிறந்த நாளை நாம் நினைத்து ஆராதித்தோம். இனி அவருடைய வருகை இருக்கிறது. அந்த வருகையில் உண்மையாய் முழு மனதோடு இயேசு கிறிஸ்துவுக்கு ஆராதனை செய்து பரிசுத்தமாய் வாழ்ந்த பிள்ளைகளை அவர் தம்முடைய நித்திய ஜீவனுக்கு, ராஜ்யத்துக்கு அவர் எடுத்து செல்ல போகிறார். மறந்துடாதுங்க. அவர் கடந்த ஆண்டெல்லாம் நம்மை கரம் பிடித்து நடத்தி ஒரு புதிய ஆண்டுக்கு வர கர்த்தர் உதவி செய்தார். அவரையே ஆராதிப்போம். ஆகையினாலே சொல்லப்படுகிறது, நம்முடைய தேவாலயத்தை என்ன செய்ய வேண்டுமாம்? தூய்மையாக்க வேண்டும், தூய்மையாக்க வேண்டும். 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ராஜாவுடைய கற்பனையின்படியே தேவாலயத்தை சுத்திகரித்தார்கள் என்று சொல்லி இருக்கிறது. சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, தேவாலயம் என்று சொல்லும்போது 1 கொரிந்தியர் 3:16 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாமல் இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அல்லேலூயா. இந்த ஆலயத்தை என்ன செய்யக்கூடாது? கெடுக்கக்கூடாது. இந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இந்த சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது. கர்த்தருடைய ஆவிதான் நமக்குள்ளே இருக்கிறது. ஆகையினால நாம் எப்போதும் பரிசுத்தமாயிருக்க நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
அவர் விரும்புகிற ஒரு பாத்திரமாக நாம் இருக்கும்போது அவர் நம்மை பரிசுத்தமாய் காத்து அவர் நம்மை வழி நடத்துவார். உலகத்துக்கொத்த வேஷம் தரிக்காமல் கர்த்தருடைய சித்தம் என்னிலே நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் ஆண்டவருக்கு பிரியமாக நாம் வாழ வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாய் நாம் ஜீவிக்கும்போது அவர் நமக்கு அவர் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, உபாகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்க கடவுது. அன்பானவர்களே, நல்லா பாருங்க. இன்றைக்கு அந்த யோசுவாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் மத்தியில் நான் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி அந்த யோர்தான் நதி ஒரு குவியலாக குவிய இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்து கடந்து போனார்கள் என்று நாம் பார்த்தோம். அந்த விதத்திலே அவர்கள் மேன்மைப்படுத்தப்பட்டார்கள். யோசுவா மேன்மைப்படுத்தப்பட்டார். ஆகையினால இப்படி அற்புதங்களை செய்கிற ஒரு ஆண்டவருக்கு பரிசுத்த உள்ளத்தோடு நாம் அவரை என்ன செய்ய வேண்டும்? ஆராதிக்க வேண்டும். அதை அவர் விரும்புகிறார். நீங்களே தேவனுடைய ஆலயம், நீங்களே தேவனுடைய ஆலயம். இந்த சரீரம்தான் தேவனுடைய ஆலயம். இதற்குள்ளே அவருடைய ஆவியை அவர் வைத்திருக்கிறார். நமக்குள்ளே அவருடைய ஆவியை வைத்திருக்கிறார். இதில் பார்க்கும்போது ஆண்டவர் இந்த பாளையமாகிய இந்த சரீரத்தை அவர் உற்று பார்க்கும்போது அவர் என்ன செய்ய வேண்டும்? நம்மை ரட்சிக்க வேண்டும், சத்துருக்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆகையினால அவர் சுற்றி நம்முடைய பாளையமாகிய இந்த சரீரம், இந்த இருதயத்தை அவர் உற்று நோக்கும்போது, சுற்றி வரும்போது அசுசியான காரியத்தை கண்டார்னா, பரிசுத்தம் இல்லாத காரியத்தை கண்டார் என்றால், பாவமான காரியத்தை கண்டார் என்றால், நம்ம வாழ்க்கையில் அவர் அற்புதங்களை செய்யவே முடியாது. ஆகையினால் அன்பானவர்களே, அவர் அந்த பாளையத்தை சுற்றி வரும்போது நம்மை ரட்சிக்க வேண்டும், சத்துருக்களை மடங்கடிக்க வேண்டும். யோசுவாவுக்கு எதிராயிருந்த 7 விதமான அந்த ஜாதிகளை, கானானியர், பெரிசியர், எமோரியன்ஸ், எபூசியன்ஸ், இவங்களை எல்லாரையும் அவர் என்ன செய்திருக்கிறார்? அவர் நிர்மூலம் பண்ணியிருக்கிறார். யோசுவாவுக்கு ஒத்தாசையாக இருந்து அவர்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டுடைய அன்பு கரங்களில் இந்த வருஷத்தின் துவக்கத்தில் தான் இருக்கிறோம். நமக்கு முன்னால் எவ்வளோ நாட்கள் இருக்கிறது. அவர் நம்மை அழைத்திருக்கிறார், அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். யோசுவாவை அழைத்தது போல தேவன் கிருபையாக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய சத்தம் கேட்டு தேவ சித்தம் செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். வேத வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அந்த வேத வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் ஆண்டோடைய பரிபூர்ணமான சித்தம் நம்மிலே நிறைவேறும்படியாக நாம் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் ஜீவிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஒருபோதும் அவர் நம்மை கைவிட போகிறதே இல்லை. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 16-17. கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படிக்கு நான் இந்த பள்ளத்தாக்கெல்லாம் தண்ணீரால் நிரப்புவேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க. அதற்கு முன்னாக நீங்கள் என்ன செய்யணும்? வாய்க்கால்களை வெட்ட வேண்டும். அப்போ விசுவாசம் வேணும். ச்சே, அவர் வாய்க்கால்களை வெட்ட சொன்னாரே, இங்கே காற்றுக்கு இல்லை, மழை இல்லை, எதுக்கு நம்ம இதை வெட்டணும்? அப்படி யோசித்தால் அங்கே மழையும் வராது, எதுவும் வராது.
கர்த்தருடைய வார்த்தையின்படி சத்தத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அந்த சித்தம் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த வாய்க்கால்களை வெட்டும்போது நம்ம காற்றையும் காண மாட்டோம், மழையும் காண மாட்டோம். ஆண்டவர் அதெல்லாம் தண்ணீராலே நிரப்புவார். ஏன்னா மிருக ஜீவன்கள் குடிக்கணும், நமக்கும் எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. கர்த்தர் எல்லாருடைய கரங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அடுத்தது பார்க்கும்போது 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். எலிசா கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும், தன் கண்கள் அவன் கண்களின் மேலும், தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புற படுத்து கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புற படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான் என்று. அன்பானவர்களே, இது பெரிய ஒரு வரலாறு. இந்த சூனேமியாள் அவளுக்கு குழந்தை இல்லாது இருந்தது. கர்த்தர் ஒரு கால திட்டத்திலே அவளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். இப்போது அந்த குழந்தை தன் தகப்பனாரோடு இருக்கிற நேரத்தில் வயல்வெளியில் அது தலைவலிக்குன்னு சொல்லிச்சு. எல்லாரும் கொண்டு அம்மாட்ட விட்டாங்க. அந்த குழந்தை இறந்து போயிற்று. அப்போ இந்த எலிசா தீர்க்கதரிசி அழைத்து வந்து பாருங்க, அந்த எலிசா விசுவாசத்தோடு அந்த அந்த விசுவாசத்தோடு அந்த குழந்தையின் மேலே படுத்து அந்த அந்த குழந்தைய உயிர் பெற்றதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த குழந்தைக்கு ஒரு அற்புதமான ஒரு சுகத்தை கொடுத்து உயிரை கொடுத்து ஆச்சரியமான பாதையில் அவர் வழி நடத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் நடத்துகிற காரியம் அவ்வளோ ஒரு அற்புதமாய் காணப்படுகிறது. ஆண்டவர் கீழ்ப்படி இருந்தால்தான். இப்போ எலிசா தீர்க்கதரிசி ஒருவேளை தீர்க்கதரிசியாக இருக்கலாம், இருந்தாலும் கூட அவன் இதை இறந்துட்டு இனி நம்ம என்ன செய்ய முடியும் சரி அப்படின்ட்டு அவன் நிர்விசாரத்தோடு இருக்கல்ல. உடனடியாக அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை அவர் செய்கிறதுக்கு விசுவாசம், அது அதை துணிந்து செய்யும் போதுதான் அங்கே அற்புதத்தை பார்க்க முடிகிறது. அதே போல் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அங்கே அதுவும் ஒரு பெரிய வரலாறு தான். சீரிய படைத்தலைவனாகிய நாகமான் அவனுடைய வீட்டில் இஸ்ரேலில் இருந்து கொண்டு வந்த ஒரு அடிமை பெண் இருந்தாள். அவள் மூலமாக அவ அவங்க கேள்விப்படுறாங்க. தன் எஜமாட்டிட்டு அவ சொல்கிறா, நம்முடைய எஜமானுக்கு இந்த குஷ்டரோகம் இருக்கிறதே, அங்கே இஸ்ரேலில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவரிடத்திலே போனால் கட்டாயம் சுகம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். உடனே போகிறாரு. அந்த தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாருன்னா, அந்த நதியில் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நதியில் 7 தரம் நீங்கள் முங்கி எழும்பணும். அப்போ அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, 2 ராஜாக்கள் 5:12, நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பி போகிறார். வேண்டாம், இந்த இஸ்ரவேலில் இந்த தண்ணியை பார்க்கிலும் தமஸ்குவின் தண்ணி எவ்வளவு சுத்தமானது. உடனே கூட வந்த வேலைக்காரங்க சொல்கிறாங்க, என்னையா சொல்லி போட்டாங்க, 7 தரம் முங்கி தானே எழும்ப சொன்னாங்க. சரி, முங்கி எழும்புறாரு. 1 2 3 அற்புதம் நடக்கலை. அந்த எலிசா சொன்னது போல 7 தரம் முங்கி எழும்பின உடன் ஒரு சின்ன குழந்தைக்கு உடல் போல அந்த அந்த குஷ்டரோகம் போன இடமே தெரியல. அன்பானவர்களே, கீழ்ப்படிதல் தான் முக்கியம். அற்புதங்களை காண கீழ்ப்படிதல் தான் முக்கியம். நம்ம அற்புதங்களை காண வேண்டும் என்றால் இந்த ஆலயமாகிய இந்த சரீரம், இந்த இருதயத்துக்குள்ளே தேவனுடைய ஆவி இருக்கிறது. இந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க கடவுது. நாளை நீங்கள் அற்புதங்களை காண வேண்டும் என்றால் இன்று நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவரையே ஆராதியுங்கள். இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தெய்வம். வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே இயேசு கிறிஸ்துடைய நாமமே அல்லாமல் வேற ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று அங்கே அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தில் திட்டமாய் சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் 4:12, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
ஆகையினால இந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுக்கு மெய்யான ஆராதனை செய்யும் போது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இப்போது நாம் எல்லாம் பார்த்தோமே, அந்த யோசுவா பரிசுத்தமாயிருக்க இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டு கொடுத்தார். அடுத்த நாளிலே யோர்தானின் தண்ணீர் ஒரே குவியலாக குவிந்தது. ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அந்த யோர்தான் அந்த நதியில் அது வரைக்கும் குவியலாக இருந்த வெள்ளம் அப்படியே நிற்குது. அந்த ஆசாரியருடைய கால்கள் அந்த ஓரத்தில் பட்ட மாத்திரத்தில் எல்லாம் குவியலாக ஜனங்கள் அந்த யோர்தானை தாண்டி செல்லும் வரை, முழு முழு மக்களும் கடந்து போகும் வரை அவங்க அந்த உடன்படிக்கை பெட்டியோடு அந்த யோர்தானில் நிற்கிறாங்க. ஒரே நிலையாய் நின்று ஜனங்களெல்லாம் கடந்து போன பிறகு கடைசியில் வராங்க. அன்பானவர்களே, இவ்வளோ பெரிய அற்புதம், இவ்வளோ பெரிய அற்புதம், அதிசயமாய் காற்றையும் காணல, மழையும் காணல. வாய்க்கால வெட்டுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வாய்க்கால்களை வெட்டின பிறகுதான் பாருங்க, எதையும் பார்க்க மாட்டீங்க, எல்லாம் நிரப்பப்படும், அற்புதங்கள் நடக்கிறது. அந்த குழந்தை இறந்துட்டு அந்த எலிசா தீர்க்கதரிசி விசுவாசத்தோடு பிள்ளையிடத்தில் போய் அங்கே பாருங்க, அவங்க செய்கிற அந்த முறையின்படி அந்த குழந்தை உயிர் பெற்றது. இப்போ நாகமான் குஷ்டரோகி அந்த அந்த எருசலேமின் தண்ணியில் 7 தரம், சரி 5 நேரம் முங்கினா போதாதா, 7 நேரம் முங்கணுமா? ஆமாம், அவர் சொன்ன வார்த்தையின்படி அவருடைய சத்தம் கேட்டு அந்த சித்தத்தை நிறைவேற்றும் போது அற்புதத்தை காண முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டில் ஒரு அற்புதத்தை காண வேண்டும் என்றால், எதிர்பார்க்கிற நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து கேட்ட வசனத்தின்படி நடந்து அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.